வணக்கம் மக்களே, இங்கே பாருங்க. கொக்கோ கொக்கோ ஒரு ஹாய் சொல்லு. இந்தா இந்தா ஹாய் ஹாய்ன்னு அந்த பாருங்கள் வேலை பாட்டு ஹாய் அப்படி குனிஞ்சிட்டு குழந்த மாதிரி பார்த்துட்டுருப்பா. அங்கே பசங்கள்லாம் நல்லா விளையாடுறாங்க விளையாடுறாங்க. இது வந்து கொத்து லெமன் இப்போ தான் நிறைய காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. டெய்லி வீடியோ போடணும்னா என்னத்தை காட்டுறது, அதனால் சரி கொஞ்சம் லேட் ஆகட்டும். கொத்து லெமன் தான் கொத்து கொத்தாக காய்க்குது. ஆனால் நல்ல புண்ணாக்கு இதெல்லாம் போடணும். நல்லா காய் காய்க்கிற இடத்துல உரங்கள் நல்லா கொடுத்தா தான். இதில் குருவி இருக்கா என்னன்னு தெரியல, சத்தம் மட்டும் கேட்குது. குட்டி இருக்கோ என்னமோ. நல்லா காய்ச்சிருக்கு. கொத்து லெமன் கொத்து லெமன் தான். இன்னும் அந்த சைடு இருந்தா இந்த சைடு நல்லா காய்ச்சிருக்கு. மேலெல்லாம் போட்டிருக்கு, முள் குத்திரும். இது வந்து பாலக்கீரை சூப்பராக வந்திருக்கு. செவ்வந்தி பூவெடுத்தேன் செவ்வந்தி. அப்புறம் கொய்யால எல்லா இலையுமே பழுத்த முத்துன இலை எல்லாமே எடுத்து விட்டுட்டேன். அதனால் இப்போ இந்த ஒரு காய் வருது. முத்துன இலை எடுத்தால் தான் புதுசாக தழைஞ்சி வருதுல ஒரு ஆறு இலையில ஒரு காய் வரணும். அப்புறம் கட்டிங்ஸில் வளர்ந்த ட்ராகன் இந்த வந்துருச்சு, இப்போ வருது. வெங்காயத்தாள். இதுதான் கரும்பு முருங்கை. நூறுரூவான்னு வாங்கி எழுபது ரூபா கொரியர் சார்ஜ். கரும்பு முருங்கை ரெண்டு மாதத்துல காய்க்கணுங்க. இது ப்ரொக்கோலி. இன்னும் இது எப்போ பூ வரும்னு தெரில. ப்ரொக்கோலி இது. இது வெண்டைக்காய். அப்புறம் ஒன்று இந்தா பழுத்திருக்கு, நாளைக்கு பறிக்கலாம். நல்லாயிருக்கு. அடுத்த வாட்டி போனால் ஒன்று வாங்கிட்டு வரணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பப்பாளி எல்லாம் முழுசு முழுசாக இதாகிடுச்சு, போட்டாச்சு. அப்புறம் தக்காளி. இது வந்து கோழி அவரை, நல்ல டேஸ்ட்டு தான். நான் வச்ச பொரியல் வச்ச சூப்பராக இருந்தது கோழி அவரை. பிரிஞ்சாணி இலை. அப்புறம் இந்த கொய்யா வந்து சின்ன கேனில் வச்சு ஒரு மாதிரி வேரெல்லாம் உள்ளே போய் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் எடுத்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு, ஒன்றரை மாதம் ஆக போகுது. வேறு இதில் வச்சுட்டு பழைய இலையெல்லாம் கொஞ்சம் இலை புதுசாக வர வரைக்கும் இப்போ காத்திருந்தேன். இந்த மாதிரி வரவும் அந்த பழைய இலையெல்லாம் கட் பண்ணிகிட்டே இப்போ வேகமாக வருது. கரெக்டாக ஒரு பிராஞ்சில் இப்படி வரும்போது ஆறு இலையில ஆறு இலை வந்த உடனே ஆறாவது இலைக்குள்ளே மொட்டு இருக்கும் கண்டிப்பாக. இந்தா இந்த இருக்கா, இந்த இந்த இருக்கிற சைடில் அப்படி ஆறு இலை ரெண்டு நாலு ஆறு ஆறாவது இலையில வந்துடணும். வந்தால் அது நல்ல கொய்யா செடி. அதாவது ஒரு செடி இதில் தக்காளி செடி ஒன்று வச்சுருக்கேன். நான் எது வச்சேன்னு தெரியல. இதில் ஒரு குடமிளகா வச்சது செடி இந்த இருக்குது குடமிளகா. ஆனால் அதில் களை செடி தான் நிறைய இருக்குது. ஒரு நாள் கீரையை பறிக்கணும். முருங்கை கட் பண்ணி விட்டு தழைஞ்சிருச்சு. இதுலேயுமே ஒரு ப்ரொக்கோலி மூணு மூணு வச்சுருக்கேன். எப்போ பூ வரும்னு தெரியலை. ப்ரொக்கோலி.
இப்போ தான் பூ வருது, எல்லாமே பூ வருது. இது கத்திரிக்காய் வந்து நல்ல பச்சை கத்திரி. இப்போ தான் வந்து ஒரு காய் வந்து வரப்போகுது. பார்ப்போம் எப்படி கலர் வரும். பச்சை தடியாக இருக்கும். தக்காளி நல்லா பெரிய பெரிய தக்காளி, இதில் பெருசாக தக்காளி போட்டிருக்கு. இதெல்லாம் வெள்ளை கத்திரி, கருவேப்பிலை, இதுலேயும் தக்காளி. அப்புறம் இன்றைக்கி மாமியார் வந்து இன்றைக்கி மாடியை பார்க்கணுன்னு சொல்லி வந்திருக்காங்க மாமியார். அப்புறம் இதில் எல்லா முருங்கையும் பறிச்சாச்சு. ஒன்றே ஒரு முருங்கைக்காய் இருக்குது. ஒரு ஏழு எட்டு காய் பறிச்சாச்சு. இதில் ரோஸு பூரா கத்திரி, தக்காளி செடி. கொக்கோ கீழே பார்த்து கத்திட்டுருக்குறா. இதில் ஒரு குடமிளகாய், இது மஞ்சள் இப்போ பச்சையாக இருக்குது, மஞ்சள் லைட்டாக வருது, மஞ்சள் குடமிளகாய். இது சுரக்காய். இது வந்து தட்டைக்காய். தட்டைக்காயில் இப்போ ஒரு அஞ்சு காய் பறிச்சுட்டு போயிட்டேன் முத்தி இருக்குன்னு. இப்போ தான் காய் போடுது. போய் கடலை புண்ணாக்கு வேப்ப புண்ணாக்கு வாங்கிட்டு போடணும், கண்டிப்பாக ஊற்றணும். இப்போ தான் பிஞ்சுகள் நல்லா விடுது. அப்புறம் இது பீன்ஸ் வந்து நிறைய வாட்டி செல்லை சும்மா இருக்கையில் பார்த்து பார்த்து இப்போ வீடியோ கூட பிடிக்க முடியல, கை வலிக்கு சொல்கிறேன். இது வந்து பீன்ஸு இப்போ தான் நிறைய பறிச்சாச்சு. ரெண்டு மூணு வாட்டி பறிச்சுட்டா திருப்பியும் காய் நல்லா வருது. பீன்ஸில் வந்து என்ன தெரியுமா, ஒரு முறை பூ பூக்குதுன்னா அது உதிர மாட்டுக்கு, நல்லா பூராமே காயாயிருந்து. இந்த கொடி பீன்ஸு, கொடி உருளை, கொடி உருளை லாஸ்ட் ஆயிடுச்சு, சின்ன சின்னதாக போட்டிருக்கு கொடி உருளை. அப்புறம் கட்டிங்ஸில் வச்ச பன்னீர் ரோஸு, இது பட்டர் பீன்ஸ் செடி. இது வந்து சிறகவரை. சிறகவரை இப்போ தான் பூவுக்கு வருது, பூ பூத்துருக்கு நல்லா. சிறகவரை எல்லாமே பூ நல்லா வருது. பார்க்கலாம் காய்கள் எப்படி வருதுன்னு தெரியல. பூ தான் வந்திருக்கு நிறையா. இந்த இது வந்து வெள்ளரிக்காய். இது ரெண்டுமே வெள்ளரி செடி. இது வந்து காஷ்மீர் ரோஸ், இந்த சூப்பராக வரும். இது வந்து ஸ்வீட் கார்னு. இது வந்து சீனி அவரை, கொத்தவரை. இது கத்திரிக்காய். இது ஒரு ரோஸ், சூப்பராக இருக்கா ரோஸ். நல்லா மொட்டுக்கள் நல்லா வருது. இந்தா இந்த ஒரு மொட்டு இருக்கா, இங்கே ஒரு மொட்டு நல்லா வருது. இது ம பச்சை மிளகாய். இதுவும் ஸ்வீட் கார்ன் தான். அப்புறம் இது வந்து இந்த கத்திரி, என்ன கத்திரி, ப்ளூ கலர் கத்திரி, புதினா. இதுவும் ஸ்வீட் கார்ன் தான். அப்புறம் முக்கியமானது ஒன்று, இந்த செடியை பாருங்கள். இந்த வாடியிலேருந்து என் கைக்கு ஒரு மூணு நாலு ஜான் தான் இருக்கும். பூரா பூ தான், பூரா பூ தான். இவ்வளோ தான் மரம், இவ்வளோ தான் மரம். மரமே இத்தனோண்டு தான். இதுவும் இது காலிஃப்ளவரா இதை ப்ரொக்கோலியான்னு தெரியல. இது பூ வர திருப்பி வந்தாலும் தெரியும். இது பால்சம், நல்லா ரெட்டு. இந்த தண்டை பார்த்தாலே தெரியும், சரியான ரெட்டு நல்லாயிருக்கும். இதுதான் மஞ்சள். மஞ்சள் பூசும் சூப்பராக இருக்குது மஞ்சள் கலரு. இது என்ன கலர்னு தெரியல, மொட்டு வந்திருக்கு இப்போ தான். இது வேறு செடி, அது வேறு. இலையை பார்த்தாலே தெரியும். இது ஒரு கட்டிங்ஸ் மாதிரி இருக்கும், இதோட இலை வேறு. தெரியல. அவ்வளோதான் என்னோடய மாடிகள். இப்போ கொஞ்சம் வெயில் காலமாச்சா, அவ்வளோதான். இனிமேல் நம்ம பராமரித்தா தான் வரும். மழை காலம் மாதிரி வராது. நல்லா உரங்கள் போடணும். புதினா கூட காஞ்சி காஞ்சி எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் காயுது. இதான் செவந்தம்பட்டி கத்திரி, இப்போ தான் ஞாபகம் வருது. டேஸ்ட் நல்லாயிருக்கும் செவந்தம்பட்டி. என்ன பட்டி? செவந்தம்பட்டி. ம் அவ்வளோதான். மாமியார் வந்திருக்குது. மாமியார் பயம் இல்லாமல் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ரெண்டாவது கொக்கோ தூங்கிட்டா. கொக்கோ டாட்டா சொல்லிடு, பாய் சொல்லிடு எல்லாருக்கும். பாய் பாய்னு தான். பாய் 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 சொல்லிடு. எல்லோரும் நல்லா சாப்பிடுங்க, நல்லா இருங்க சொல்லிடு. வீட்டில் எல்லா சண்டையும் வரத்தான் செய்யுது. நம்ம சாப்பிடாம வந்து பிரயோஜனமே இல்லை. அதனால் நம்ம சாப்பிட்டு தான் சண்டை போடணும். ஆனால் எதிர்த்துடணும் யாரையும் இனிமேல். பாவம் வீட்டுக்காரர் இதெல்லாம் பார்க்கவே கூடாது. நம்மளை பேசுகிறாங்களா நம்மளும் பேசணும். பாய்.